வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து sundaikkaai வந்து pachchadi எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த sundaikkaai எடுத்துகிட்டு வந்துருக்கேங்க. இப்போ இந்த sundaikkaai யை வந்து இந்த காம்பெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாம் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கணுங்க. ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிட்டு கொஞ்சம் பருப்பு வேக வைக்கணும். இந்த நான் பருப்பு வேக வச்சுருக்கிறேன் பாருங்கள். பருப்பு வெந்திருக்கு. ஒரு நாலு அஞ்சு தக்காளி போட்டிருக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான பொருள் வந்து சீரகம், கொஞ்சோண்டு புளி. இது வந்து கொஞ்சம் காரில் அடித்த மாதிரி இருக்கும் இந்த காய், அதுக்காக கொஞ்சோண்டு ஒரு சொல புளி, தேங்காய், இதை மட்டும் இப்போ அரைச்சிக்குவோம். அரைச்சிக்கிட்டு வெங்காயம் கீரி கீரி போட்டுக்குவோம். அப்புறம் இந்த சுண்டை சுண்டைக்காயும் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கணும். நறுக்கிட்டு நான் வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூள் போடும்போது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து அரைச்சிருவோம் நம்ம. இப்போ வந்து நைஸாக இதுவும் போட்டு எது புளி கொஞ்சம் புளி போடணுங்க. புளி போட்டோம்னா தான் அந்த கரகரப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த தக்காளியும் இதோட போட்டுறேன். தக்காளியும் போட்டு நல்லா அரைச்சிட்றேன். அரைச்சிட்டு சுண்டைக்காயை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ம் அவ்வளோதானே. அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து தாளிக்கும் போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேங்க. இப்போ கடுகு போடுவோம், கருவேப்பிலை போடலாம், வெங்காயம் போட்டுருவோம். பாருங்க, காய் வந்து ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டேங்க. இப்போ இந்த காயையும் அதோட போட்டுடலாம். நல்லா கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கணுங்க. இது வந்து எங்கள் ஊர் சைடு, Chettinad சைடு நிறைய pachchadi வைப்போம், சாம்பார் வைக்கலாம், புளிக்குழம்பும் ஒரு சிலர் வைப்பாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பையும் போட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறி விடணுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்த பிறகு தான் மிளகாத்தூள்லாம் போடணும். கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மல்லித்தூள், மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூளுங்க போட்டு நல்லா கிளறிடுவோம். கிளறிட்டு புளிக்காருங்க தேங்காய், சீரகம், கொஞ்சம் புளி, தக்காளி, வரமிளகாய், இது இதெல்லாம் அரைச்சதெல்லாம் இதோட ஊற்றியாச்சு. இப்போ பருப்பையும் இதோட ஊற்றிடுவோம். நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஆத்தையும் நீயே போட்டு மடிச்சுடுடாப்பியா, நீ பண்ணுறது அழுகுதான்.
ம் இதில்.
நல்லா கொதிக்கணுங்க. கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பும் போட்டாச்சு. நல்ல ஒரு கொதி வரணும். கொதி வந்த பிறகு உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். pachchadi ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது. சுட சுட சாதம் போட்டு வடித்து சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் போதுமா நீங்களும் உங்கள் வீட்டில் sundaikkaai pachchadi செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.